அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம், அதாவது இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நமக்கு ஆடி மாதத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமை. ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே ஆடி கிருத்திகை, ஆடி அமாவாசை, ஆடி பூரம், ஆடி பதினெட்டாம் பெருக்கு, வெள்ளிக்கிழமைகள், செவ்வாய்க்கிழமைகள், இது எல்லாமே விசேஷம்தான். அப்படி பார்த்தா மாதத்தில் முப்பது நாளில் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து இருபது நாட்கள் விசேஷமான நாட்களாகத்தான் வரும். எல்லாருமே எல்லாத்தையும் கண்டிப்பாக செய்வாங்க. அப்பேற்பட்ட ஒரு மாதம் இது, இந்த ஆடி மாதம். நாளைய தினம் ஆடி மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை. அம்பாள் கோவில்களில் மிகவும் பிரசித்தியாக வந்து கோலாகலமாக திருவிழா மாதிரி கொண்டாட்டங்கள் ஆடி மாதத்தில் இருக்கும். நிறைய பேர் வந்து அவர்களுடைய குலதெய்வம் வந்து பெண் தெய்வமாக இருந்தால் ஆடி மாதங்களில் போயிட்டு அங்கு பொங்கல் இடுவது வந்து செய்வாங்க. அதாவது வருடத்தில் ரெண்டு முறை குலதெய்வம் கோவிலுக்கு நிறைய முறை போவாங்க. ஆனால் ரொம்ப தூரமாக இருக்குது அப்படின்னு சொல்லுகின்றவர்கள், நாங்கள் வெளியில் வேலை செய்கிறோம் அப்படின்னு சொல்லுகின்றவர்கள், இந்த வருடத்தில் உத்தராயண தட்சிணாயன புண்ணிய காலத்தில் ஒவ்வொரு முறையும் நாம் சென்று அங்கு பொங்கலிட்டு வழிபாடு செய்வது சிறப்பு. முடிந்தவர்கள் செய்யலாம். நாளைய தினம் வந்து பார்த்திங்கன்னா முதல் ஞாயிற்றுக்கிழமை. அதனால் எல்லா அம்பாள் கோவில்களிலேயும் இந்த கூழ் வார்த்தல் என்று சொல்லப்படுகின்ற நிகழ்வு ரொம்பவே சிறப்பாக நடக்கும். நாளைய தினம் மற்றும் ஒன்று என்ன அப்படின்னா ஆடி கிருத்திகை. இந்த ஆடி கிருத்திகை வந்து கோகுல அஷ்டமியோடு சேர்ந்து ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி நமக்கு வருது. அதனால் அப்பொழுது கொண்டாடுபவர்கள் கொண்டாடலாம், அல்லது நாளைய தினம் கொண்டாடணும் என்று நினைக்கக்கூடியவர்கள் கொண்டாடலாம். இல்லைங்க, நாங்கள் வந்து ஆடி கிருத்திகையை ஆகஸ்டில் வச்சுக்கிறோம், இப்போ வந்து நாங்கள் ஆடி ஞாயிற்றுக்கிழமைக்கு உண்டான அந்த வேலைகளை செய்வோம் அப்படின்னும் நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்படி செய்கின்றவர்கள் சொல்லுகின்றவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். நிறைய வழிபாட்டு முறைகள் இருக்குது. அதில் ஒரு வழிபாட்டு முறையை நான் சொல்கிறேன். அதாவது நாளைய தினம் நீங்கள் கூழ் வார்த்தால், சிலர் பார்த்திங்கன்னா கிருத்திகையாக இருக்குது நாங்கள் கூழ் ஊற்ற மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் பார்த்திங்கன்னா அதெல்லாம் நாங்கள் கணக்கு பார்க்க மாட்டோம், முதல் ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் செய்வோம் அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. நீங்கள் இந்த நான்கு ஞாயிற்றுக்கிழமையில் எந்த ஞாயிற்றுக்கிழமை வேண்டுமானாலும் இந்த வழிபாடை செய்யலாம். அந்த நான்கு ஞாயிற்றுக்கிழமைகளுக்கும் உண்டான வழிபாடுகளை தனித்தனி பதிவுகளாக கொடுக்குறேன். இந்த பதிவை பார்த்துட்டு உங்களுக்கு எந்த வாரம் செய்யணும்னு தோணுதோ அந்த வாரம் செஞ்சுக்கோங்க.
கூழ் வார்த்தல் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த கூழ் வார்த்தல் எப்படி செய்வது அப்படின்னு கூழை வந்து தயார் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வீட்டிலையே ஊற்றுறீங்க அல்லது அம்பாள் கோவிலில் ஊற்றுறீங்க அப்படின்னாலும் இந்த முறையை வந்து கடைபிடிக்கலாம். வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த துள்ளு மாவு இடித்தல் அப்படின்ற ஒரு முறை இருக்குது. பச்சரிசியை ஊற வச்சு காய வச்சு இடித்து அதை வந்து எடுத்துப்பாங்க. அதில் வெல்லத்தை வந்து கலந்து எடுத்து அதில் வேப்ப இலைகள் ஒரு நாலு போட்டுட்டு அது வந்து முறத்தில் வச்சு செய்வாங்க. சிலர் வந்து தட்டில் கூட வச்சு சுவாமிக்கு வைப்பாங்க. இந்த கூழோடு சேர்த்து துள்ளு மாவையும் வச்சுட்டு அதற்கு பிறகு வந்து இந்த கொழுக்கட்டை இருக்கு இல்லையா, பிடி கொழுக்கட்டை, அதையும் வந்து செஞ்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வத்திற்கு இது எல்லாத்தையும் சமர்ப்பணம் செய்வாங்க. இந்த துள்ளு மாவு நான் சொல்லியிருக்கிறேன் இல்லையா உங்களுக்கு, ஆடி கிருத்திகையில் மாவிளக்கு போடுவது வீட்டில் நிம்மதியை வந்து சேர்க்கும்னு. அதே மாதிரி தான் இந்த துள்ளு மாவும் வருடம் முழுவதும் வீட்டில் நிம்மதி இருக்கணும் அப்படின்னா இந்த துள்ளு மாவை வந்து செஞ்சு வச்சுட்டு கொழுக்கட்டை வந்து செய்வாங்க. கூழும் வந்து செஞ்சு வச்சு சுவாமி கிட்ட வந்து வச்சு சுவாமிக்கு வந்து அம்பாள் ஃபோட்டோ இருந்தால் நல்லா மாலை கட்டி அலங்காரம் செய்து மாலையை போட்டுட்டு உங்களுக்கு வந்து அம்பாளினுடைய போற்றிகள் தெரிஞ்சால் பூவால் வந்து அர்ச்சனை பண்ணிவிட்டு அதற்கு பிறகு வந்து இந்த கூழை வந்து வீட்டிற்கு வெளியில் வச்சு வருகின்றவர்கள் எல்லாருக்கும் ஊற்றிட்டு அவர்களும் சாப்பிடுவார்கள். இந்த மாதிரி செய்யும்போது வீட்டில் அந்த அம்மை அப்படின்ற அந்த நோய் வராமல் இருக்கும். அம்பாள் வந்து ரொம்பவே சாந்தமாவாங்க, சாந்த பார்வையோடு நம்மை பார்ப்பார்கள். இது ஒரு முறை. சிலர் பார்த்திங்கன்னா தங்களுடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய தெய்வத்திற்கு கூழை வந்து ஊற்றுவார்கள். வீட்லையும் ஊற்றுவாங்க, கோவில்லையும் ஊற்றுவாங்க. இப்போ வீட்டில் ஊற்றுற முறையை நாம் பார்த்துட்டோம். கோவிலில் கோவிலில் என்ன பண்ணணும் அப்படின்னா, அம்பாளுக்கு வந்து மங்கள திரவியங்களை தருவது ஒரு முறை. வெற்றிலை, பாக்கு, பழம், புடவை, ரவிக்கை. புடவை முடியலங்க அப்படின்னா ரெண்டு ரவிக்கை வந்து எடுத்துக்கோங்க. வெற்றிலை, பாக்கு, பழம், பூ, வளையல், மஞ்சள், குங்குமம், சீப்பு, கண்ணாடி, இந்த மாதிரியான காதோல கருகமணி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான பொருட்கள் எல்லாத்தையும் தட்டில் நிறைவாக வச்சுட்டு கூழையும் செஞ்சு எடுத்துட்டு கோவிலுக்கு போயிட்டு அங்கு பொங்கல் வச்சுட்டு அங்கேயும் மாவிளக்கு போட்டு அதற்கு பிறகு பொங்கலையும் வச்சு இந்த இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பொங்கல் வைக்கின்ற பானை ஒன்று, மாவிளக்கு ஒன்று, இப்போ நாம் சொன்ன அந்த மங்கள திரவியங்கள் ஒன்று, கூழ் ஒன்று, இப்படி நான்கு விதமான பொருட்கள். மாலையும் சிலர் வைப்பாங்க. அஞ்சு அஞ்சு தட்டு அஞ்சு பொருட்கள் மாதிரி அம்பாளுக்கு வச்சுட்டு தேங்காயை உடைச்சிட்டு அம்பாளுக்கு சமர்ப்பணம் பண்ணிவிட்டு அதற்கு பிறகு அங்கு வந்து கூழ் ஊற்றுவார்கள். இதெல்லாம் நாம் செய்யும்போது அந்த கிராம தெய்வம் வந்து சாந்தப்படும். அந்த கிராம தெய்வம் சாந்தப்பட்டால் அந்த இடத்தில் தானே நாம் இருக்கிறோம். அந்த கிராம தெய்வம் வந்து நமக்கு அனுமதி தந்தால்தான் நம்மால் அங்கே இருக்க முடியும். அதனால் இந்த மாதிரி செய்யும்போது சிலர் பார்த்திங்கன்னா தயிர் சாதத்தையும் இப்போ வந்து வீட்டில் எப்படி துள்ளுமாவோ அதே மாதிரி கோவிலில் சிலர் துள்ளு மாவையும் இடித்து கொண்டு போவாங்க, சிலர் தயிர் சாதத்தையும் செய்வாங்க. உங்களுக்கு எது பழக்கமோ அதை செஞ்சு கொண்டு போய் நிறைவாக அம்பாளுக்கு வச்சு வணங்கிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வருகின்ற பக்தர்களுக்கு அந்த பிரசாதம் எல்லாத்தையும் கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்து பாருங்கள், உங்களுடைய மனம் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அம்பாளினுடைய அந்த அனுகிரகம் நமக்கு இருக்குது அப்படின்றதையும், அம்பாள் நம்முடைய இந்த வழிபாட்டை வந்து அம்பாள் ஏற்றுக்கொண்டார்கள் அப்படின்றதையும் நாம் மனப்பூர்வமாக உணரலாம். அதனால் இந்த வழிபாடை நீங்கள் வந்து முதல் வாரமோ ரெண்டாவது மூணாவது நான்காவது வாரமோ எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். ஒரே நாளில் வீட்டில் கோவிலில் செய்ய முடியாது. அதனால் ஒரு நாள் வந்து வீட்டில் செய்யுங்க, ஒரு நாள் வந்து கோவிலில் செய்யுங்க. அது வெள்ளிக்கிழமையாக இருக்கலாம், செவ்வாய்க்கிழமையாக இருக்கலாம். பொதுவாக இந்த கூழ் வார்த்தல் அப்படின்றது ஞாயிற்றுக்கிழமையில் வந்து சிலர் வந்து செய்வாங்க. அதனால் உங்களுக்கு எப்படி வசதி இருக்கோ அதற்கு ஏற்றாற் போல் செய்யுங்க. மெயின் என்ன அப்படின்னா, நம்முடைய பழக்கத்தை நாம் விடக்கூடாது. ஆடி மாதத்தில் அம்பாளுக்கு நாம் மங்கள திரவியங்களை கொடுத்து கூழ்வாற்றல் அப்படின்றது ஒரு சிறப்பான ஒரு முறை. அம்பாள் வந்து சாந்தமாவார்கள். அந்த ஊரையும் நம் வீட்டையும் அம்பாள் ரட்சித்து காத்து அருள் புரிவார்கள். இதில் இருக்கக்கூடிய தாத்பரியம் அதுதான். அதனால் நிச்சயமாக இதுவரை நீங்கள் செய்யலை அப்படின்னாலும் இனிமேலாகது இனிமேலாவது இந்த முறையை நீங்கள் கடைபிடித்து செஞ்சால் நிச்சயமாக உங்களுக்கு சாந்தம், நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி ஏற்படும். இத்தனை செய்ய முடியாதுங்க அப்படின்னா உங்களால் என்ன முடியுதோ அதை வந்து நீங்கள் வீட்லையும் கிராம தெய்வத்திற்கும் செய்யுங்க. அம்பாளின் அனுகிரகத்தினால வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வீடு எப்பொழுதும் சுபிக்ஷமாக சௌக்கியமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மகாபெரியவா சரணம்.